ம- மதன் ஆஹ் வந்திருக்காங்க. அவங்களோட துணைவியார் ஆஹ் அருணா அவங்க வந்திருக்காங்க. ஆஹ் இந்த குருகுல கல்வியில் வந்து அவங்க சேர்ந்து ஆஹ் ஒரு நல்ல மருத்துவராக மாறணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையோட தான் செய்ய சொல்லி சொல்லியிருக்கேன். எடுத்தேன் கவிழ்த்தேன் செய்யக்கூடாது. ஆழ்ந்த சிந்தனையோடு முறையாக ஆஹ் உணவு பழக்கத்தை மாற்றி முறையாக செய்து வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்காக மரியாதை நிமித்தமாக அந்த அந்த பொருளை கொடுத்து பாருங்கள், எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவங்க அந்த முறையாக அந்த இருபது நேரத்தை கட்டி அவங்க சேர்றாங்க. அதையே முதல் தவணையாக அந்த தொகையை அவங்க கொடுத்துருக்குறாங்க. நோயற்ற வாழ்வு வாழணும். ரெண்டாவது, எதிர்காலத்தில் இந்த மருத்துவம் வந்து நல்ல மருத்துவமாக இருக்கும். இது வந்து தொழில் சிறந்த தொழிலாகவும் இருக்கும். குறைந்த கட்டணத்தை வாங்கி குறைந்த கட்டணத்தை வாங்கி வருஷத்துக்கு ஒரு பத்து இருபது பேர்த்துக்கு நீங்கள் குணமாக்கினா போதுமானது. அவங்க கொடுக்குற உண பொருளை வைத்துக்கொண்டு நீங்கள் வாழ முடியும். இதெல்லாம் நிறைய இருக்குது. அதாவது அவங்கவுங்களுடைய பழக்க வழக்கம், அவங்களுடைய சூழல், அவங்களுடைய குடும்ப பொறுப்பு, அவங்களுடைய செலவினங்களை அதை வைத்துக்கொண்டு அவங்க கட்டணத்தை தீர்மானிக்கலாம். ஆகவே வந்து எதிர்காலத்தில் மெல்ல மெல்ல வளர்ந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து இந்த மருத்துவ இந்த ம இந்த மதுரை மக்களுக்கு முயற்சி செய்யணும். அதாவது இப்போ நாங்கள் நமக்கு ஊடகம் வந்து மலிவாக இருக்கிறனால யாருக்கு வேணாலும் சொல்லித்தர முடியும். அந்த அளவு அந்த வகையில் அவங்க முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணுங்க, வெற்றி அடையும்.